நான் நல்ல ஊழியம் செய்கிறேன் என்று யாராவது பாராட்டினால் என்னை நான் படைத்துக் கொள்ளவில்லை, எனக்கு ஞானத்தை நானே உருவாக்கி கொள்ளவில்லை, எனக்கு தேவையான வல்லமையை நானே சிருஷ்டித்துக் கொள்ளவில்லை. இதையெல்லாம் செய்தவர் ஒருவர் இருக்கிறார், அவருக்கே அந்த புகழ் மகிமை சேர வேண்டும். அதுதானே நீதி, அதுதானே நியாயம். அதை தான் கர்த்தர் இப்படி ஜெபிக்க சொல்லியிருக்கிறார், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் உம்முடையதே என்று. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம், மத்தேயு 6ஆம் அதிகாரம். பரமண்டல ஜெபத்தை குறித்து தியானித்து வருகிறோம். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே என்கிற இந்த வாக்கியத்தை தியானித்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியை இப்பொழுது பார்க்கலாம். ராஜ்யம் கர்த்தருடையது. இந்த உலகத்தை சர்வலோகத்தையும் அவர் படைத்தார். மனிதனிடத்தில் முதல் மனிதர்களாகிய ஆதாமும் ஏவாளும் அதை பெற்றுக்கொண்டார்கள். இந்த பூமியை ஆளுகை செய்கிற அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் சாத்தானிடம் தொலைத்து விட்டார்கள். இப்பொழுது பொல்லாத ஆவிகளின் ஆளுகையில் இந்த பூமி இருக்கிறது. இதை நாம் யுத்தம் செய்து அவனிடமிருந்து மீட்டு கொண்டு கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். ராஜாதி ராஜாவாக ஆண்டவர் வந்து இந்த பூமியை ஆளுகை செய்ய வேண்டும். இதுவே ஒரு திட்டமாக இருக்கிறது. தேவ சித்தம் இதுவே தேவ திட்டமாக இருக்கிறது. எப்படி நாம் யுத்தம் செய்ய வேண்டும் என்பதை இதற்கு முந்தைய செய்தியில் நாம் யுத்தம் செய்து பொல்லாத ஆவிகளின் ஆளுகையை நீக்க வேண்டும். நாம் பரிசுத்தமாய் வாழ்வதே பொல்லாத ஆவிகளை நாம் எதிர்த்து செய்கிற யுத்தமாய் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலேயும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை அவமானங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வந்தாலும் நாம் சுகபோக வாழ்க்கையை விரும்பாமல் அத்தனையையும் சகித்து கொண்டு கர்த்தரிடத்தில் விசுவாசத்தில் உறுதியாகவும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நீதியை பின்பற்றி வசனத்தின்படி கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நாம் வாழும்போது பொல்லாத சாத்தான் நம்மை எதிர்த்து வருகிற எல்லா பொல்லாத ஆவிகளின் ஆளுகையும் உடைக்கப்படும். அவைகள் நொறுக்கப்பட்டு அவைகள் பாதாளத்திற்கு அழிக்கப்பட்டு போகும். நம்மிடத்தில் வருகிற ஒவ்வொரு வித பொல்லாத ஆவிகளும், ஒவ்வொரு பாவத்தை சுமந்து கொண்டு வருகிற தீமையை நமக்கு செய்கிற பொல்லாத இருளின் கிரியைகளும் முடக்கப்பட்டு போய்விடும், தோற்று போய் பாதாளத்தில் அடைக்கப்படும். இப்படியாக நம் வாழ்க்கையை நாம் யுத்தம் செய்கிறோம். உதாரணத்திற்கு பெருமையை தூண்டுகிற ஒரு ஆவி இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். நம்மை எப்பொழுதும் அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி நீ எதற்கும் பிரயோஜனமற்றவள் என்று சொல்லுகிற மனிதர்கள் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நம் பெருமையை தூண்டி விடுவார்கள். பெருமையை தேடு, புகழை தேடு என்று எதுவும் இல்லாமல் இருக்கிறாய் என்று தூஷித்து தள்ளுவார்கள். இப்படிப்பட்ட தூஷணம் செய்கிறவர்கள் வார்த்தையை கேட்கும் போது நமக்கு தோன்றும், நான் பெரியவளாக வேண்டும், நான் பெருமை அடைய வேண்டும், நான் புகழ் அடைய வேண்டும், நான் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று தூண்டி விடுவார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் அவர்களாக செய்வதில்லை, அவர்களுக்குள் இருக்கிற இருளின் கிரியைகள் அப்படி செய்யும். நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நபர்கள் நம்மை தீமைக்கு நம்மை தள்ளி விடுவார்கள். ஆனால் அந்த நிலையில் நாம் மன உறுதியோடு பெருமையை எதிர்பார்க்க கூடாது. தாழ்மையோடு கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, கர்த்தருடைய கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் அவருடைய வேத வசனங்களின்படியும் மலை உபதேசத்தை கை கொண்டு, மத்தேயு 5, 6, 7 அதிகாரங்களில் கர்த்தர் சொல்லியிருக்கிற மலை உபதேசங்களை கை கொண்டு பரிசுத்தமாய் நாம் வாழும்போது அந்த பெருமையின் ஆவி நம்மை எதிர்த்து நம்மை நோக்கி வருகிற அந்த பொல்லாத இருளின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு தோற்று போய்விடும். நாம் சும்மா இருந்தால் போதும். எது சரி எது தவறு என்று புரிந்து கொண்டு அமைதியா இருந்தாலே போதுமானது. மற்ற காரியங்கள் தானாக கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் உறுதியாய் இருப்பது மட்டுமே, நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. அந்த பொல்லாத மனிதர்கள் நமக்கு சொல்லும் போது அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு நாம் ஏதாவது செய்ய போய்விடக்கூடாது. அப்படி பொல்லாத மனிதர்கள், தீமையானவர்கள், கெட்டவர்கள் நமக்கு கெடுதல் செய்ய நினைத்து அவர்கள் நல்லவர்கள் போல இருந்தாலும் அவர்கள் இருதயத்தில் நம்மேல் போட்டி, பொறாமை போன்ற எண்ணங்கள் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் நம்மை தூண்டி விடுவார்கள். பெருமையை தேடு, புகழை தேடு, பணத்தை சம்பாதி என்று தூண்டி விடும்போது அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு நாம் செயல்பட்டு விடாமல் நாம் எப்பொழுதும் உறுதியோடு தாழ்மையை விரும்பி சமாதானத்தை விரும்பி இந்த பொல்லாத வார்த்தைகளை நாம் கேட்டுக்கொள்ளாமல் இருப்பது நமக்கு நல்லது. அப்படி நாம் செய்யும் போது நாம் வெற்றி பெற்றவர்களாக மாறுகிறோம். அதனால் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நாம் எப்பொழுதும் உறுதியாய் இருப்பதே வெற்றி பெறுவதற்கான அடையாளம். சரி, இப்படி நாம் இந்த பூமியில் நமக்கென்று நியமிக்கப்பட்ட இப்படி பல மனிதர்கள் எல்லோரும் நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது இந்த உலகத்தில் கர்த்தர் நியமித்திருக்கிற அந்த யுத்தம் முடியும் போது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார் இந்த பூமியை ஆளுகை செய்ய. அதாவது உம்முடைய ராஜ்யம் உம்முடையது என்று சொல்லுகிற இந்த வார்த்தையின் பொருள் என்னவென்றால், கர்த்தாவே, இந்த பூமியை நீரே படைத்தீர், சிருஷ்டித்தீர், இந்த பூமியின் ஆளுகை உம்முடையது, எங்களுக்கு கொடுத்தீர், நாங்கள் இழந்து விட்டோம், மீண்டுமாக உங்களிடத்தில் ஒப்படைக்கிறோம் என்பதற்கு, உம்முடைய ஆளுகையை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதற்கும், அடையாளமாக இந்த வார்த்தையை நாம் சொல்லுகிறோம். ராஜ்யம் உம்முடையது என்றால் உம்முடைய ராஜ்யத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை அறிக்கை செய்கிறோம். நாம் ஒன்றும் சொல்லாமல் இருந்தால் நாம் கர்த்தருடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்கிறோமா அல்லது சாத்தானின் அதிகாரத்தை ஏற்றுக்கொள்கிறோமா என்பதை எப்படி பரலோகம் வேறுபடுத்தி பார்க்கும்? நாம் வார்த்தையால் அறிக்கை செய்ய வேண்டியது முக்கியம். இதனால் தான் சொல்லுகிறோம், இந்த உலகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை எல்லா பக்கங்களில் இருந்தும் கேமராவில் பதிவு செய்வது போல பரலோகம் பதிவு செய்து கொண்டிருக்கிறது. நாம் பேசுகிற வார்த்தைகள், நாம் வாழ்கிற வாழ்க்கை எல்லாம் பதிவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். எல்லா காரியம் பதிவாகி கொண்டு இருக்கிறது. அது எதையும் யாரும் ஏமாற்ற முடியாது. கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நாளில் எல்லாம் சரி கட்டப்படும். நன்மைக்கு நன்மையும் தீமைக்கு தீமையும் நடக்கும். பதில் தருவார் ஆண்டவர். இதற்கு ஆதாரம் எங்கே இருக்கிறது என்றால், வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்க்கும்போது, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை தருவேன் என்று கர்த்தர் இந்த வேத பகுதியில் சொல்லியிருக்கிறார். அப்படியானால் அவர் நியாயம் தீர்க்க வருகிறார். அப்படி இருக்க நாம் அவருடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை ஏற்றுக்கொள்வதற்கு அடையாளமாக இந்த ஜெபத்தை செய்கிறோம். அடுத்தது வல்லமை கர்த்தருடையது. இந்த பூமியும் இந்த பூமியில் உள்ள மனிதர்களுக்கும், இந்த பூமியை படைத்தது கர்த்தர், மனிதனை படைத்தது கர்த்தர், மனிதனுக்கு சகல வல்லமையும் கொடுத்தது கர்த்தர். சாத்தான் என்று பார்க்கும்போது சாத்தான் முதலில் பரலோகத்தில் தேவ தூதனாக இருந்த ஒரு சிருஷ்டிப்பு தான். ஆனால் அங்கு பாவம் செய்து சாத்தானாக சாபத்தை பெற்றதினால் சாத்தானாக மாறினான். அப்படி இருக்க அவனுடைய பிறப்பும் அவனை சிருஷ்டித்ததும் கர்த்தரே, அவனுக்கு சபித்து அவனை இந்த நிலையில் கீழே தள்ளி வைத்திருப்பதும் கர்த்தரே, அவனுக்கு வல்லமை கொடுக்கப்பட்டது அவன் தூதனாக இருந்தபோது அதை கொடுத்ததும் கர்த்தரே. அப்படி இருக்க இந்த உலகத்தில் இருக்கிற இருளின் காரியங்களும் மனிதனின் கிரியைகளும் வல்லமையும் கர்த்தருடைய வல்லமை எல்லாமே கர்த்தருடையதுதான். அவர் உண்டாக்கி வைத்தது. அவரே ராஜா, அவரே முதலாளி, அவரே ஆண்டவர். அப்படி இருக்க சகல வல்லமையும் அவருடையதே. அதை புரிந்து கொள்ளும்படியாக தான் அதை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்ற பொருளில்தான் ஆண்டவர் இந்த காரியத்தை ஜெபிக்க சொல்லியிருக்கிறார். ராஜ்யம் உம்முடையது, வல்லமை உம்முடையது, மகிமை உம்முடையது. அடுத்ததாக மகிமை என்பது பேர், புகழ் என்பதை குறிக்கிறது. இந்த உலகத்தை அண்ட சராசரத்தையும் அவர்தான் படைத்தார் என்பது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் நமக்கு தெரிகிறது.
ஏசாயா 14, எசேக்கியேல் 28 அதிகாரங்களில் சாத்தான் படைத்தது, அவன் தேவதூதனாக அவனை கர்த்தர் படைத்தார், அவனுக்கு வல்லமையை கொடுத்திருந்தார், உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருந்தார். அவன் பெருமை கொண்டான், சாத்தானாக சபிக்கப்பட்டான். அவனை படைத்ததும் அவனுக்கு வல்லமை கொடுத்ததும் கர்த்தரே. அதையும் நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்தது, அப்படி இருக்க இந்த உலகத்தில் உள்ள சகல புகழும் நடக்கிற நன்மைகளுக்கு எல்லாம் காரணம் யார்? கர்த்தரே. அவருடைய வல்லமையினால் அவருடைய ராஜ்யத்தில் நடக்கிறது. அப்படி இருக்க பேரும் புகழும் யாருக்கு சேர வேண்டும்? கர்த்தருக்கே சேர வேண்டும், தேவாதி தேவனுக்கே சேர வேண்டும். அப்படி இருக்க மகிமை உம்முடையது என்று நாம் சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஏனெனில் நாம் இன்று ஒரு நற்காரியம் செய்கிறோம். ஆகா, இவர்கள் இந்த காரியத்தை செய்து விட்டார்கள், இவர்கள் நல்ல ஊழியம் செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த ஒரு மனிதனை உருவாக்கியதும், அந்த மனிதனுக்கு சகல வல்லமையை கொடுத்ததும், அந்த மனிதனுக்கு ஜீவனை கொடுத்ததும், அவனுக்கு தேவையான எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தந்ததும், அப்படி எல்லா காரியங்களையும் செய்தது கர்த்தராய் இருக்க அந்த பேரும் புகழும் கர்த்தரையே சேர வேண்டும். அந்த தனிப்பட்ட மனிதனுக்கு எப்படி சேர முடியும்? நான் நல்ல ஊழியம் செய்கிறேன் என்று யாராவது பாராட்டினால் என்னை நான் படைத்துக் கொள்ளவில்லை, எனக்கு ஞானத்தை நானே உருவாக்கி கொள்ளவில்லை, எனக்கு தேவையான வல்லமையை நானே சிருஷ்டித்துக் கொள்ளவில்லை. இதையெல்லாம் செய்தவர் ஒருவர் இருக்கிறார், அவருக்கே அந்த புகழ் மகிமை சேர வேண்டும். அதுதானே நீதி, அதுதானே நியாயம். அதை தான் கர்த்தர் இப்படி ஜெபிக்க சொல்லியிருக்கிறார், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் உம்முடையதே என்று. ஒரு சிறு உதாரணத்தை பார்ப்போம் மகிமையை குறித்து. ஒரு டைலர் ஒருவர் இருக்கிறார், துணி தைப்பவர் இருக்கிறார். அவர் திறமையாக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அருமையாக துணி தைக்க அவருக்கு நன்றாக தெரியும், நல்ல பேர் புகழ் பெற்றவர். அவர் ஒரு 10 மாணாக்கர்களை சேர்த்து கொண்டு தன்னுடைய திறமையை அவர்களுக்கு கற்றுத் தருகிறார். அருமையாக துணி தைப்பது எப்படி என்று தைக்க கற்றுக் கொடுக்கிறார். அந்த மாணவர்களும் அந்த துணி தைக்க கற்றுக்கொண்டு திறமையான டைலர்களாக மாறுகிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த கடையில் அன்று ஒரு அழகாக அந்த மாணாக்கர் ஒருவர் துணியை தைத்திருக்கிறார். அந்த துணியை எடுத்து அந்த துணிக்கு சொந்தக்காரரிடம் தைத்து கொடுக்கிறார். அந்த துணியை வாங்கியவர், என்னுடைய உடையை நீங்கள் அழகாக தைத்திருக்கிறீர் என்று பாராட்டுகிறார். அந்த பாராட்டு அந்த மாணாக்கனுக்கு போக வேண்டுமா, கற்றுத்தந்த அந்த குருவுக்கு போக வேண்டுமா? அந்த பெரிய அந்த அருமையாய் சொல்லி கொடுத்த அந்த டைலர் தான், பெரியவர் தான் இந்த மாணவனுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அவர் சரியாக சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் இந்த மாணவனால் எப்படி சரியாக துணியை தைக்க முடியும்?
அதனால் இந்த புகழ் என்பது அந்த குருவையே சேரும். உங்களுடைய கடையில் நீங்கள் அழகாக சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்கள், நன்றாக உங்களுடைய மாணவர் துணி தைத்திருக்கிறார் என்று பாராட்டி விட்டு செல்லுகிறார். அந்த பேரும் புகழும் அந்த பெரியவருக்கே சேர வேண்டும் அல்லவா? அதுதான் நீதி, அதுதான் நியாயம். அந்த பெரியவரின் நிலையில் நாம் இருந்தால் என்ன செய்வோம்? நான் அல்லவா என் மாணவனுக்கு சொல்லிக் கொடுத்தேன், இவ்வளவு அருமையாக தைக்க நான் கற்றுக் கொடுத்தேன், அதை அப்படியே அவன் செய்கிறான், அதனால் அந்த துணி அழகாக வந்திருக்கிறது என்று நாம் சொல்லுவோம். அந்த பேர் புகழ் நமக்கு சொந்தம் என்று நாம் கண்டிப்பாக நினைப்போம், நாம அந்த இடத்தில் இருந்தால். அதே போலதான் கர்த்தருக்கே மகிமை சேர வேண்டும். அவரே சகலத்தையும் செய்கிறார், சகல வல்லமையையும். ராஜ்யம் அவருடையது, வல்லமை அவருடையது, மகிமை அவருடையது. அவரே சகலத்தையும் செய்கிறார். அப்படி இருக்க அவருக்கே துதி கன மகிமை உண்டாக வேண்டும். அதை நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது, அது தவறானது. கர்த்தருடைய நாம மகிமைக்காக நாம் வாழ வேண்டும். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ வேண்டும். பேர் புகழை நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. கர்த்தர் பெரியவர், அவர் கிருபை உள்ளவர், அவருடைய அன்பு மகா பெரியது. அதனால் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று இப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் கர்த்தருடையது. அவரே அதை கற்றுக் கொடுத்திருக்கிறார் நமக்கு. இப்படியாக நாம் இருக்க வேண்டும். பாருங்கள், அவர் சிருஷ்டித்தார், அவர் வல்லமையை கொடுத்தார், மகிமையை கர்த்தருக்கு செலுத்த வேண்டும் என்பதை இந்த வேத பகுதியில் நமக்கு சொல்லியும் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் கற்றுத்தருகிற நம்முடைய அன்பான தகப்பன் அவர். அவரை போல ஒரு தெய்வம் இருக்கும்போது நாம் கவலைப்பட தேவையில்லை. அவரை தொழுது கொள்வோம், அவரை ஏற்றுக்கொள்வோம், அவருக்கு கீழ்ப்படிந்திருப்போம், அவரையே உயர்த்தி கொண்டாடுவோம் தினமும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.